கூட்டு நமது தோழர்கள் அனைவருக்கும் எனது மிக மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி சரி. ரொம்ப
இந்த அன்பு கூட்டு என்னோட படிச்சவர்கள் யார் யாருங்கிற கூட எனக்கு நினப்பில்ல.
இன்னைக்கு தான் நல்லா இருக்கு.
ஆஹ் யார் யாருன்னு கூட நினப்பில்ல. ஆஹ் யதார்த்தமா சுப்பிரமணியன் என்னைய இதே ஞாயிற்றுக்கிழமை மீன் வாங்கும் போது பிடிச்சி என்னைய பிடிச்சி வா என்னோட தானே படிச்ச அப்படின்னு ஒரு போட்டோ எடுத்து என்னை அன்பு கூட்டில் சேர்த்தாப்புல. அப்ப நான் என்னமோ ஒரு ஒரு மாதிரியா கையில கட்டிக்கிட்டு ஒரு மாதிரியா தெரிஞ்சேன். இப்ப பார்த்தா அந்த அன்பு கூட்டில் என்னைய சேர்த்ததுல இருந்து ரொம்ப மகிழ்ச்சியாகவும் மிகவும் சந்தோஷமாகவும் எனக்கு வயசே குறைஞ்ச மாதிரியே இருக்கு. நமது அன்பு கூட்டு இஸ்மாயில் மக்களுக்கு அனைவருமே நமதுக்கு மங்கள சேக் மங்கள சேக் அவர்கள் தோப்புல வந்து
ம். ஐடிஎல் சேக்கு.
சொந்தங்கள் அனைவரும் அனைவருக்கும் மிக்க நன்றியை சொல்லிக்கிறேன்.
அது மாதிரி ஆள் இல்ல. இஸ்மாயில் அருணாச்சலம் ஆடுவான். அருணாச்சலம்.
இந்த ரமலான் பண்டிகையை முன்னிட்டு அன்னைக்கு அந்த அவங்க விருந்து போட முடியாத சூழ்நிலையினால இன்னைக்கு எங்களுக்கு அன்பு கூட்டு நண்பர்களுக்கு அனைவருக்கும் பிரியாணி விருந்து போட்டாங்க. நாங்கள் எல்லாம் வந்து கலந்துக்கிட்டோம். திருச்சியில இருக்கேன்னா, ஆனால் இதுக்கு கண்டிப்பாக வரணும்னு சொல்லி சொன்னதுனால இதுக்காண்டியே சாப்பிட்றதுக்காண்டி வந்து சாப்பிட்டுவிட்டு எங்களுக்கு சாப்பாடு அவங்க மனதார போட்டதுக்கு எங்கள் அன்பு கூட்டு சார்பாக எங்கள் உறவுகளுக்கு நன்றி சொல்லி வணக்கம்.
மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இந்த ரம்ஜான் பண்டிகைக்காக ஒரு முன்னூறு நலிந்த கலைஞர்களுக்கு நம்ம வந்து உணவு, இது வேஷ்டி, சேலை இதெல்லாம் நம்ம நன்கொடையாக வழங்கினோம். அந்த வழங்கினதை வந்து மையமாக வச்சு நம்மளுடைய இஸ்லாமிய மாணவர்கள் அனைவரும் சேர்ந்து அன்பு கூடும் மாணவர்கள் அனைவருக்கும் ஒரு விருந்தை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அவர்களுடைய விருப்பத்திற்கு இணங்க இன்று மிகவும் சிறப்பாக பிரியாணி சாப்பாடு, ஒரு பக்கம் சைவ சாப்பாடு சைவ சாப்பாடு என்று நடந்து கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய ஒரு ஐம்பது மாணவர்கள் கலந்து கொண்டு மிகவும் சிறப்பாக அவரவர் விருப்பத்திற்கு ஏற்க குளிர்பானங்கள், ஒரு பக்கம் சாப்பாடு பிரியாணி, ஒரு பக்கம் சைவ சாப்பாடுகள் என்று பல்வேறு கோணங்களில் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவும் மங்களம் ஷேக் அவர்களுடைய தோப்பில் திறந்த வெளியில் சாப்பிடுவோம். திறந்த வெளியில் மிகவும் நேர்த்தியாக சாப்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிகவும் சந்தோஷகமாக தருணத்தில் நம்மளுடைய அன்பு கூட்டு மாணவர்கள் எல்லாம் அவர்களுடைய மனதில் உள்ளதை வெளிப்படையாக சிறு வயதில் என்ன செய்தோம் என்று நினைத்து பார்த்து அவர்களுடைய உலாவி கொண்டிருக்கும் நல்ல தருணம்.
இது என்றும் இந்த அன்பு கூடு நீடிக்கும் என்று அன்போடு வேண்டி விரும்பி வழங்கி கேட்டுக்கொள்கிறேன்.
சாப்பிடுவோம். இங்க வாங்க.
நன்றி, வணக்கம். இன்று இந்த விருந்தை ஏற்பாடு செய்த இஸ்லாமிய நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பு கூடு சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன தம்பி? வணக்கம். அன்புக்கூடு மாணவன் நான் ரா ரமேஷ். திருச்சியிலேருந்து இவங்க நண்பர் நண்பர்களோட அழைப்பை ஏற்று இங்கே வந்தோம்.
கால்நடையா
ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. எல்லாம் எல்லாரோட என்ன, எல்லாம் வயிற்ற ரொப்பிக்கிட்டோம் ஃபுல்லாக. சோளம் வராததுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. வராது. அவனை பற்றி இந்த கருத்து சுப்பிரமணி சொல்லுவான்.
அவன் வந்து அதனால ரமேஷ் சாப்பிட மாட்டேங்கிறாப்ல. பாவம், ரொம்ப வேளாறு வரலன்னோட துடிச்சு போயிட்டாப்ல. வரல அப்படிங்க எல்லாம் ஏதோ கும்பா தான் கல்லா கட்டுறாக்கா போய் தொலைஞ்சிட்டான். பழைய பேப்பர் அன்னைக்கு போடல, பழைய பேப்பர் டெய்லி போடுவான், இன்னைக்கு பழைய பேப்பரும் போடல. ரொம்ப அதனால வந்து ரமேஷ் ரொம்ப உடஞ்சு போயிருக்காப்ல. அதான் என்னுடைய செய்தி. அப்புறம் பேச சொல்லு.
தெரியுமானமா அது தெரியுமானமா?
ஆடுறா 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 ஊஞ்சலு ஆடுறா ஆடுறா.
சேகருக்கு சேர தள்ளிட்டு வந்து லேட் ஆகி போச்சு.
இங்க போற இங்க போற இங்க போற.
மாப்பிள்ளை போடு, மாப்பிள்ளை போடு.
ஐயோ, கல்யாணிக்கு போடுங்கப்பா.
இங்க வாங்க.
கையில கொடுங்க. இருயா நீ பேசாம. ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
இஸ்மாயில்,
இருங்கப்பா, இருங்க, சத்த இருங்க.
ஏன்டா?
எங்க ராஜா? கலந்தது எங்க குண்டாயா? ஏய் போட்டாயிரா.
இங்க கோட்டாடியா கலந்து கடியா.
குண்டா குண்டா. வெல்டிங் ராஜா உங்களுக்கு, வெல்டிங் ராஜா உங்களுக்கு எங்க? இரு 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 சத்தனே இருங்கப்பா. அவன் நம்ம சாவுல மீது தானே எங்க சாவுல மீது?
நீ மட்டும் ஆசைப்படலாம்,
அப்புறம் யாரு இல்ல இருக்குப்பா. அப்பா, வேற யாரு இருக்கா? வேற யாரு இருக்கா?
வெல்டிங் ராஜா, வெல்டிங் வெல்டிங்.
எங்க எங்க வெல்டிங் ராஜா உங்களுக்கு எங்க? எங்க ராஜா சாவுலு
இந்த பையன் பையன் பையன்.
சாவுலுங்க பையருக்கு எல்லாருக்கும்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.
இருக்கு வாக்கிங்க. எங்கப்பா மஞ்ச பைய?
பை போட்டு விட்டீங்களா எல்லாரும்? மஞ்ச பை எங்க?
அந்த அந்த பையில இருக்கு, அந்த அங்க இருக்கு. நாகராஜ்.
ஓகே.
நாகராஜ்.
குழு சார்பாக நான் பொன்பேத்தி மணி பேசுகிறேன். இது இந்த ரம்ஜான் பண்டிகையை முன்னிட்டு இஸ்லாமிய சகோதரர்கள் அன்புக்கூடு மாணவர்களுக்கு நண் நண்பர்களுக்கு பிரியாணி விருந்து மிக சிறப்பாக நடைபெற்றது. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட அன்புக்கூடு நண்பர்கள் கலந்து கொண்டு மிகவும் சிறப்பு செய்தார்கள். அது எங்கள் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த விருந்தை ஏற்பாடு செய்த அந்த இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அன்புக்கூடு சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இஸ்லாமிய
மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
கிலோ என்ன விலை காய்?
அனைவரையும் நாங்கள் சந்தித்து மிகுந்த நட்போடு பேசினோம், பழகினோம். வெளியூரிலிருந்தெல்லாம் நிறைய நண்பர்கள் வந்திருந்தார்கள்.
கிலோ என்ன விலை?
அனைவரையும் கண்டு மகிழ்ந்தோம். மிகுந்த மகிழ்ச்சி. இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அன்புக்கூடு சார்பாக மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பையன் பையன்.